அனைவருக்கு வணக்கம். Pandian Store next week new promo. Meena வந்து தேவையில்லாத சக்திவேல் கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறதுனால சக்திவேல் வந்து அவங்களுடைய பையன் குமார் கிட்ட, டே அந்த மீனா இருக்கா இல்லையா, அவளை கண்டிப்பாக சும்மா விடக்கூடாதுடான்றாங்க. ஏன்னா நம்ம கடையை அவ இடிச்சாகணுன்ட்டு ஒரு வெறியோடு இருக்கா. ஆமாப்பா, நான் அவள் ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா, ஃபஸ்ட்டு அவளை ஏதாச்சும் பண்ணணுன்றாங்க. அவளை ஏதாச்சும் பண்ணால் அந்த குடும்பமே வருத்தப்படும்டா, அதனால இவளை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இவளுக்கு அந்த கவர்மெண்ட் வேலை இருக்கிறதுனால தானே இந்த அளவுக்கு ஆட்டம் போட்டுட்டு இருக்கா, அந்த கவர்மெண்ட் வேலையை இவளுக்கு இல்லாத பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே சரிங்கப்பா பண்ணிடலான்னு வாங்க. அப்புறமா மீனா வந்து வீட்டில் யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அவங்களுடைய ஹஸ்பண்ட் என்னாச்சுன்னு கேட்குறாங்க. செந்தில் இருந்துட்டு இது மாதிரி பிரச்சனை ஆச்சுன்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மீனா, அவங்க என்ன சொன்னாலும் பெருசாக அதை பற்றியெல்லாம் யோசிக்காது சரியா, உனக்கு என்ன அது உண்மைன்னு தோணுதோ அதை மட்டும் செய்யுன்றாங்க. அவங்களுக்கெல்லாம் நீ பயப்படவே பயப்படாத. ஆமாங்க, ஆனால் நான்லாம் பெருசாக அவங்களுக்கெல்லாம் வந்து பயப்படுறதில்லன்றாங்க. ஏன்னா நான் என்னுடைய வேலையை வந்து கௌரவமாக செய்யணும்னு நினைக்கிறவன் நானுன்றாங்க. அவங்களுக்கெல்லாம் பயந்தா கண்டிப்பாக அந்த வேலை வந்து நான் அவங்களுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் செய்ய முடியாத போய்டுன்றாங்க. இப்படி தான் இருக்கணும்னு செந்தில் சொல்கிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு, மீனா நீ பேசிட்டு இருந்ததை கேட்டம்மா, உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கும்னு நினச்சான்றாங்க. இப்படி ஒரு மருமகளா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரும்மா, எதிர்த்து வீட்டுக்காரங்க என்ன பிளான் பண்ணாலும் சரி கண்டிப்பாக நீ உன்னுடைய வேலையில் வந்து உண்மையாக நேர்மையாக இருக்கணுன்றாங்க. உனக்கு என்ன சரின்னு படுதோ அதை செய்யுமான்னு பாண்டியன் சொல்கிறாங்க. கேட்ட உடனே மீனா சந்தோஷப்படுறாங்க. தேவையில்லாத அவங்கக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணாத, அவ்வளோதாம்மா சொல்லுவேன்றாங்க. சரிங்க மாமா அப்படின்றாங்க. ஆனால் சக்திவேலு அவங்களுடைய பையனும் பெரிய பிளானே போட்டுட்டாங்க மீனா வலிக்கிறதுக்காக. அடுத்து வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.